கேரளாவில் பிரசித்தி பெற்ற மிக முக்கிய கோவில் சபரிமலை ஐயப்பசாமி கோவில். இங்கு கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகம் உட்பட நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகின்றனர். ஆண்டுதோறும் கார்த்திகை 1ஆம் தேதி மண்டல மகர கால பூஜைக்காக கோவில் நடை திறக்கப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு கடந்த மாதம் 16ஆம் தேதி நடை திறக்கப்பட்டது. அன்றிலிருந்து தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இருமுடி கட்டி ஐயப்ப சாமியை தரிசித்து வருகின்றனர். இந்நிலையில் மண்டல பூஜை கடந்த மாதம் 27ஆம் தேதி நடந்து முடிந்தது. இதில் ஏராளமான பக்தர்களை கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மண்டல பூஜையை தொடர்ந்து மகர விளக்கு பூஜைக்காக 2 நாட்களுக்கு பிறகு 30ஆம் தேதி மீண்டும் சபரிமலை கோயில் நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து மகர விளக்கு பூஜைக்கான மகர ஜோதி தரிசனம் கடந்த 15ஆம் தேதி நடைபெற்றது. இந்நிலையில் இன்று மகர ஜோதி தரிசனம் என்பதால் சன்னிதானத்தில் கூட்டத்தை தவிர்க்க 40,000 பக்தர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டது. பொன்னம்பலமேட்டில் சரியாக 6:40 மணியளவில் சபரிமலை ஐயப்பன் ஜோதி வடிவில் காட்சியளித்த மகர ஜோதி தரிசனத்தை லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தொடர்ந்து 3 முறை மகர ஜோதி தரிசனம் பக்தர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. பக்தர்கள் சுவாமியே சரணம் ஐயப்பா எனும் சரண கோஷங்கள் விண்ணை முட்டும் அளவுக்கு கோஷமிட்டு தங்கள் பக்தியை வெளிப்படுத்தினர். ஆனால் கூட்டத்தை கட்டுப்படுத்த கேரள அரசு மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியை சந்தித்துள்ளன. போதிய ஏற்பாடுகள் செய்யாமல் விட்டதால் கடும் சிரமத்துக்கு மத்தியில் நெரிசலில் சிக்கி தவிப்பதாக பக்தர்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். தரிசனத்துக்கான ஏற்பாடுகளில் கேரள கம்யூனிஸ்ட் அரசு தோல்வியை சந்தித்துள்ளதாக காங்கிரஸ் மற்றும் பாஜக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய இணையமைச்சர் எல்.முருகன், நாம் திருப்பதியை எடுத்துக் கொள்ளலாம். எவ்வளவு லட்சம் மக்கள் தினந்தோறும் வருகிறார்கள். இங்கு 45, 48 நாள் அல்லது 2 மாதங்கள் தான். ஆனால் திருப்பதிக்கு தினந்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். அதே மாதிரி காசி விஸ்வநாதர் கோவிலுக்கும் தினந்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். அங்கெல்லாம் அந்த சிறந்த ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. ஆனால் இங்கு அந்த ஏற்பாடுகள் செய்வதில் கேரள அரசாங்கம் பக்தர்கள் எதற்காக வருகிறார்கள், அவர்கள் வராமல் இருந்தால் நல்லது என்ற மனப்பான்மையோடு தான் அரசாங்கத்தினுடைய செயல்பாடு இருப்பதாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள் பல பேர் அங்கு வேதனையோடு நமக்கெல்லாம் அங்கு போன் பண்ணியது அவர்களுக்கு மறுபடியும் நம் வசதிகள் செய்து கொடுப்பதெல்லாம் இந்த மாதிரி சூழ்நிலை கூட வருங்காலத்தில் வராமல் பக்தர்கள் சென்று வசதியாக வழிபட வேண்டும். மகர ஜோதிக்கு குழந்தைகளும் பெண்களும் வராதீர்கள் என்று ஒரு கோவில் நிர்வாகம் இருப்பது என்பது அரசாங்கம் தோல்வியுற்ற அரசாங்கமாக தான் இருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐயப்பன் கோவில் நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் கேரள அரசாங்கத்தின் முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதே போல காவல்துறையும் அவர்களின் முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆகம விதிகளை கேரளாவில் முறையாக கடைபிடிக்க வேண்டும். ஐயப்பன் கோவில் போகிற வரையிலும் ஆன்மீக மனப்பான்மையோடு அங்கு வருபவர்கள் பக்தர்களாக வருகிறார்கள். அவர்களை பக்தர்களாக போற்ற வேண்டும். அந்த முறையான பயிற்சிகளும் கேரளா காவல்துறைக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் தன்னுடைய ஆலோசனை என தெரிவித்தார்.